38 people have been killed and at least 60 injured in a huge fire at a firecracker factory near Sivakasi in Tamil Nadu. The fire has been extinguished. Department has now cited 40 violations in the factory, including overcrowding, wrongful mixing of chemicals and overstocking. Over 300 people.
அனைவருக்கும் வணக்கம். என்னடா இதுக்கு முன்னாடி செய்தி ஓடிச்சு, இப்போ வணக்கம் சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? ஆமாம், அதெல்லாம் நீங்கள் ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட செய்தி. அந்த செய்தியை இப்போ நாம் நினைவுபடுத்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். இப்போ பாருங்கள், லெஃப்டில் இருக்கிறது இப்போ இந்த 15ஆம் தேதி, இந்த 15 ஜூலையில் நடந்தது. இந்த ரைட் சைடில் இருக்கிறது இந்த தீ எரிஞ்சிக்கிட்டு பாருங்கள், இது அன்றைக்கி 12 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விபத்து, உலகமறிந்த விபத்து. விருதுநகர் மாவட்டம் முதலிப்பட்டி அருகே உள்ள முதலிப்பட்டி ஓம் சக்தி பட்டாசு தொழிற்சாலையில் நடந்த மிக பெரும் விபத்து. அந்த ஆண்டின் கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் இறந்தாங்க, நிறைய பேர் ஊனமுற்றவர்களானாங்க, காயமுற்றாங்க. அதெல்லாம் நம்ம கணக்கில் வரல. ஸோ அப்போதைய எஸ்பி நஜ்மல் கோடா அவர் தான் இதை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருந்தார். இதனுடைய பின்புலம் யாருன்னா அந்த இவர் தான் மிஸ்டர் பால் பாண்டி. இவர் தான் அந்த ஆலையினுடைய குத்தகைதாரராக இருந்தார், ஓனர் இல்லை. இவர் நடத்துகிற பொழுது தான் தவறுகள் நிறைய. டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 40க்கும் மேற்பட்ட வயலேஷன்ஸ் இருக்குன்னாங்க, அத்துமீறல்கள், விதிமீறல்கள். அப்படி என்னென்னு கேட்டிங்கன்னா, பட்டாசு தொழிற்சாலையில் ஒரு அரை அறையாக இருக்கும். அங்கே ஒரு அறைக்கு இத்தனை பேர் தான் இருக்கிற கட்டுப்பாடு இருக்கும். அதையும் மீறி, அதாவது அதை என்ன சொல்லுவாங்கன்னா ஓவர் க்ரௌடிங். அப்புறம் பட்டாசில் ஒரு அளவு தான் ஸ்டாக் வைக்கணுமாங்க, அதையும் மீறி ஓவர் ஸ்டாக்கிங் பண்ணுறது. அப்புறம் மிக்சிங் பண்ணுறதுக்கு ஒரு பெசோவில் மற்றபடி இப்போதைக்கு நீரிலாம் சொல்லியிருக்கிற ஒரு கெமிக்கல் காம்போசிஷன்ஸை வந்து ப்ரெஸ்கிரிப்ட் தான் வைக்கணும். மிக்சிங் அதை ராங் மிக்சிங் போடுறது, அதாவது அதிகமான ராங் பண்ணி அதில் வந்து கொஞ்சம் எஃபெக்ட்டுக்காக பண்ணுறது, wrong mixing of chemicals, over loading of chemicals, இந்த மாதிரி அத்துமீறல்கள் 40க்கு மேலேன்னு டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ் சொல்லியிருந்தாங்க. அதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணமானவர் தான் இந்த பால்பாண்டி. அப்போதைக்கு அந்த விபத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காக கைது செய்யப்பட்டு ஜெயிலில் இருந்து மீண்டும் வந்தார். இப்போ நம்ம பின்னாடி அந்த காவல்துறை செய்ய இந்த பால்பாண்டியை என்ன தவறிச்சுன்னா, அவர் என்ன செய்கிறாரு கொஞ்சம் கவனிக்க தவறி அண்மையில் தான் அவரை பற்றி ஒரு சின்ன செய்தி வந்து நேற்று, அதாவது இன்னைக்கு நேற்றைய முன்தினம் 15/7 என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இவர் ஊர் சிவகாசி அருகே இருக்கக்கூடிய திருத்தங்கல் பெரியார் காலனியை சேர்ந்தவர். இந்த பால்பாண்டி வயது 48 தான். இவரோடு சேர்ந்து செல்வகுமார், பாண்டித்துரெல்லாம் கைதாகியிருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த பகுதியில் அவர் ஒரு இது வச்சுருக்கார், அட்டை கம்பெனின்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில், அட்டை தயாரிக்கும் குழாய், அதாவது இந்த ஃபேன்சி அட்டத்துக்கு அட்டை தயாரிக்கிறது, அதைத்தான் நடத்திட்டு இருக்காருன்னு நினச்சாங்க. அண்மையில் போலீஸுக்கு வந்த செய்தி தான் அங்கே ஃபேன்சி ரக பட்டாசு வெடிகள் செய்கிறாங்கன்னு கிடைச்ச உடனே நல்ல வேளை இந்த போலீஸு நம்ம டிஎஸ்பி சுப்பையா தலைமையிலான ஒரு குழு உடனே அங்கே போய் இரவோட இரவாக போய் அதிரடி சோதனை ஈடுபட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தகர செட்டு அமைச்சு, ஏங்க ஒரு நல்ல பட்டாசு ஆலை விதிமுறைகளுக்கு உட்பட்டு கட்டி அங்கே பணி நடக்கும் பொழுதே விபத்துகள் நடக்குது. இங்கே ஒரு தகர செட்டில் அமைச்சு அதுவும் சட்டவிரோதமாக பட்டாசுகள் தயாரிக்கிறாங்க. அதுக்குள்ளே இது தெரிஞ்சு தான் உடனே நேரடியாக வந்துட்டார் இன்றைய எஸ்பி, மாவட்ட எஸ்பி பெரோஸ்கான் அப்துல்லா. சம்பவ இடத்துக்கே நேரில் வந்து ஆய்வு செஞ்சு நடத்தும்போது அங்கே பார்த்தீங்கன்னா தகர செட்டுக்குள்ளே பென்சி ரக வெடி தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய 3 மேலே தூக்குமணி, அப்புறம் பொட்டாசியம் நைட்ரேட்டு, இன்னும் கரித்தூசி மருந்து, அப்புறம் இரும்புத்தூள் மாதிரி ரெட் அயன் ஆக்சைடும்பாங்க, அப்புறம் இந்த பவுட்ரு, அலுமினிய பவுட்ரு 220 கிலோங்கிறாங்க. 30 மூடைக்கு மேலே இந்த பட்டாசு தயாரிக்கக்கூடிய மூலப்பொருள்லாம் உள்ள மற்றும் இதர பட்டாசு தயாரிப்புக்கான அத்தனை ரசாயனங்களையும் உள்ளே வச்சுருக்காங்க. ஏற்கனவே அவர் ராங் மிக்சிங் ஆஃப் கெமிக்கல்ஸ் தான் அங்கே நடந்தது ஓம் சக்தியில். அதே மாதிரி இங்கே மிக்சிங்கில் இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஃபேன்சி ரக பட்டாசத்தை அந்த குடியிருப்புக்குள்ளே பண்ணியிருக்காங்க. இப்போ ராங் மிக்சிங் ஆஃப் கெமிக்கல்ஸ் ஆகும்போது என்ன ஆகும்? ஸோ அவர் தன்னுடைய தவறை கொஞ்சம் கூட வருத்தப்படாமல் அதை திரும்பவும் அதை செஞ்சது வந்து இது அந்த காணொலி நோக்கம் அவருடைய இதை தவிர நமக்கு சொல்கிறதுக்காக இல்லை, இந்த attitude. So attitude has to be change.